எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ரெண்டு. ஒரு இடத்தில் மூன்று வேறுபட்ட முக்கோண வடிவிலான வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளன. ஒவ்வொன்றும் நூற்றி இருபது மீட்டர் சுற்றளவு கொண்டவை. அவை ஒவ்வொன்றின் பக்க நீளங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வீட்டு மனையின் வடிவம் செங்கோண முக்கோணம். சுற்றளவு நூற்றி இருபது மீட்டர். பக்க நீளங்கள் முப்பது மீட்டர், நாற்பது மீட்டர், ஐம்பது மீட்டர். வீட்டு மனையின் வடிவம் குறுங்கோண முக்கோணம். சுற்றளவு நூற்றி இருபது மீட்டர். பக்க நீளங்கள் முப்பத்தைந்து மீட்டர், நாற்பது மீட்டர், நாற்பத்தி ஐந்து மீட்டர். வீட்டு மனையின் வடிவம் சமபக்க முக்கோணம். சுற்றளவு நூற்றி இருபது மீட்டர். பக்க நீளங்கள் நாற்பது மீட்டர், நாற்பது மீட்டர், நாற்பது மீட்டர்.
ஓகே, thank you Madhu. சரிம்மா, நம்ம எப்பவுமே ஒரு மூன்று அளவுகள் பக்க அளவுகள் முக்கோணத்துடைய பக்க நீளங்கள் பக்க அளவுகள் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அரை சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவோம், பரப்பளவை கண்டுபிடிப்போம். ஆனா இவங்க என்ன கொடுத்துட்டாங்க, சுற்றளவு கொடுத்துட்டாங்க. அதனால அமைதியா இருக்கிறீங்க. என்ன கொடுத்துட்டாங்க?
சுற்றளவு
அப்ப அரை சுற்றளவுன்னா என்ன பண்ணும்? அதுல அப்ப நூத்தி இருபதுல பாதி எவ்வளோ?
பாதி ஆகும். அறுபது.
நூத்தி இருபதுல பாதி எவ்வளோ?
அறுபது.
நூத்தி இருபதுல பாதி எவ்வளோ?
அறுபது.
அப்ப டைரக்டா நம்ம ஹெரான் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி முக்கோணத்தின் சுற்றளவுக்கு, சாரி முக்கோணத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலால போயிடலாமா?
Yes miss.
First one போடலாமா?
Yes miss.
செங்கோண ஃபர்ஸ்ட் ஒன்னு செங்கோண முக்கோண வீட்டு மனையினுடைய வடிவத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்க போறோம்.
முக்கோணம்.
ஃபர்ஸ்ட் ஒன் பரப்பளவு போட்டுக்கலாமா?
Yes miss.
நம் முக்கோணம் செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு.
பரப்பளவு.
செங்கோண முக்கோணத்தின்
பரப்பளவு.
ஈக்குவல் போட்டுங்க. ஃபார்முலா சொல்லுங்க.
Square root of S into S minus A into S minus B into S minus C சதுர அலகுகள்.
ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes miss.
S என்னது? அரை. எஸ் என்னது? இப்ப முழு சுற்றளவு கொடுத்துட்டாங்களா?
Yes miss.
அதுல பாதி எவ்வளோ?
அறுபது.
அப்ப இங்க வந்து பாதி அறுபதுன்னு போட்டுக்கோங்க. எஸ் அறுபது எல்லாத்துக்குமே தானே வரும். இங்க கொடுத்த கணக்குல இருந்து அப்ப எஸ் ஈக்குவல் டு அறுபது.
அறுபது.
இதுக்கும் அறுபது தான் இருக்கும், இதுக்கும் அப்ப எஸ் உடைய மதிப்பு என்ன போட போறேன்?
அறுபது. அறுபது. இன்டு
அறுபதுல இருந்து முதல் பக்க நீளம் என்னது? முப்பது.
முப்பது.
அறுபதுல இருந்து முப்பதை கழிச்சா ஆ அறுபதுல இருந்து நாற்பதை கழிச்சா
முப்பது இன்டு அறுபதுலேருந்து நாற்பது கழிச்சா இருபது இன்டு அறுபதுலேருந்து ஐம்பது கழிச்சா பத்து.
அறுபதுல இருந்து ஐம்பதை கழிச்சா Okay, Equal போட்டுக்கலாமா?
Yes miss. Yes miss.
இந்த பத்து. சரி, அறுபது எப்படி எழுதலாம் பாருங்க. முப்பது இன்ட்டு ரெண்டுன்னு எழுதிக்குவா?
Yes miss.
நல்லா சொல்ல மாட்டேங்கிறீங்க. முப்பது அப்படியே வச்சுக்கலாமா?
Yes miss.
இருபதை ரெண்டு இன்ட்டு பத்து,
ரெண்டு இன்ட்டு பத்து.
ஏன்னா ரெண்டு வந்திருக்கு, அதனால ரெண்டு பத்து இருபது.
இருபது.
அடுத்தது பத்து மட்டும் போட்டுக்கலாம். அப்படியே ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes miss.
முப்பது இன்ட்டு முப்பது
முப்பது ஸ்கொயர்.
உட்காந்துக்கிறதே எஸ் மிஸ் சொல்றதால உட்காந்துக்கிறீங்க, அது மட்டும் நோ மிஸ்.
No miss.
இங்க ரெண்டு இன்ட்டு ரெண்டு
ரெண்டு
பத்து இன்ட்டு பத்து. நடுவுல பெருக்கலோ வகுத்தலோ இருந்துச்சுன்னா அந்த ஸ்கொயர் ஆனது எல்லாத்துக்குமே தனித்தனியா பிரிச்சு எழுதும்போது எல்லாம் கேன்சல் ஆகும்.
சொந்தம்.
So square square cancel, square square.
Square square cancel, square square cancel.
ஓர் மூணு மூணு ரெண்டு எத்தனை ஜீரோ?
ரெண்டு ஜீரோ.
ஓகேவா? சதுர அலகு எதில் தந்துக்கிறாங்க?
மீட்டர்.
இது ஃபர்ஸ்ட் ஒன்னுக்குரியது, right?
Yes miss.
Second போயிடலாமா?
Yes miss.
Second one, குறுங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு. குறுங்கோண முக்கோணத்தின் மிஸ் ஃபார்முலா தான் நான் ஒரு முறை எழுதிட்டேன், திருப்பி எழுதணும்னா இது டூ மார்க் கொஸ்டின் கேட்டால் திருப்பி ஃபார்முலா எழுதானே ஆகணும்.
Yes miss.
ஃபார்முலாவுக்கு எத்தனை மார்க்கு?
ஒரு மார்க்.
ஆன்சருக்கு ஒரு மார்க்.
ஒரு
ஓகே, ஃபார்முலா சொல்லுங்க.
Square root of S into S minus A into S minus B into S minus C சதுர அலகுகள்.
இதனுடைய இதுவும் நல்லா இருக்கும். அரை சுற்றளவு
இன்ட்டு
அறுபதுல முப்பத்தஞ்சு போனா, அறுபதுல முப்பது போனா முப்பது, முப்பதுல அஞ்சு போனா ஓகேவா?
இருபத்தி அஞ்சு.
இன்ட்டு அறுபதுல நாற்பது போயிடுச்சுன்னா இரு அறுபதுல நாற்பது போனா
இருபது.
இருபதுல அஞ்சு போனா பதினைந்து.
பதினைந்து.
ஓகே, ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes miss.
இங்க இருபது இருக்குது, அப்போ இருபது இன்ட்டு மூணு போட்டுக்கலாமா?
Yes miss.
மூணு ரெண்டு ஆறு ஒரு முட்டை. இது அஞ்சு ஸ்கொயர் போட்டுக்கலாமா?
Yes miss.
இது அப்படியே வச்சுக்கலாம். ஐந்து இன்ட்டு ஐந்து இன்ட்டு இருபது அப்படியே போட்டுக்கலாம்.
ஐந்து இன்ட்டு
இன்ட்டு மூணு இன்ட்டு ஐந்து.
ஐந்து.
பாருங்க, இருபது ரெண்டு முறை வந்துச்சா?
Yes miss.
இருபது இன்ட்டு இருபது
இருபது ஸ்கொயர் இன்ட்டு மூணு ஸ்கொயர்
மூணு இன்ட்டு ஐந்து இன்ட்டு ஐந்து
ஐந்து ஸ்கொயர் இன்ட்டு
இன்ட்டு கடைசியா என்ன இருக்கு? இன்ட்டு இங்க பாரு சாமி, இந்த நடுவுல பெருக்கல் இருந்துச்சுன்னா வகுத்துல இருந்தாலோ இந்த ஸ்கொயர் ரூட் ஆனது எல்லாத்துக்குமே இப்போ இது தனித்தனியா எடுக்கும்போது எல்லாமே கேன்சல் ஆயிடும்.
ஐந்து. சொந்தம்.
தனித்தனியா எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருபது square
Square into square root of மூணு square into square root of ஐந்து square into square root of ஐந்து.
ஸ்கொயர் ரூட் ஆஃப் முன்னாடி தனித்தனியா எடுக்கும்போது கேன்சல் ஆயிடுச்சு.
ஐந்து.
ஆனா இப்போ தனியா ஒரு நம்பர் இருக்குது, அதனால என்ன பண்றாங்க, தனித்தனியா எடுத்துக்கிறேன். Square square root
Cancel, square square root cancel, square square root cancel.
இருபது மூணு எவ்வளோ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்.
அறுபது.
அறுபது கூட அஞ்சை பெருக்க போறோம். அறுபது இன்ட்டு ஐயாறு எவ்வளோ?
அறுபது இன்ட்டு ஐந்து. முப்பது.
அப்போ முந்நூறு போட்டுக்கலாமா?
Yes miss.
Into ரூட் ஐந்தின் மதிப்பு நைன்த்தில் ஃபர்ஸ்ட் பாடத்துல அதான் நம்ம படிச்சோம் எண்ணியல.
root அஞ்சு.
ரூட் ஐந்தின் மதிப்பு
ரெண்டு புள்ளி
சத்தமா சொல்லுமா அது?
ரெண்டு புள்ளி
இரண்டு புள்ளி இரண்டு இதை ஞாபகம் வச்சுக்கிறது சொல்லி தந்தேன்.
புள்ளி ரெண்டு மூணு ஆறு.
ஐந்தில் அடங்கக்கூடிய மிகப்பெரிய வர்க்க எண் ரெண்டு.
ரெண்டு.
அது திருப்பி புள்ளி வச்சுக்கோங்க, ரெண்டு திருப்பி போடுங்க, ரெண்டுக்கு அடுத்த நம்பர் மூணு போடுங்க, ரெண்டையும் பெருக்கி பின்னாடி போடுங்கன்னு சொல்லி கொடுத்தேன். ஞாபகம் இருக்கா?
Yes miss.
Okay, பெருக்கி போட்டுக்கலாமா?
Yes miss.
ஏன் போட்டுக்கிட்டா இங்க மூணாவது பெருக்கலாம். ஆறு மூணு பதினெட்டுக்கு
பதினெட்டு. எட்டு, மீதி ஒன்று. மூணு மூணு ஒன்பது, ஒன்பது ஒன்று
ஒன்பது ஒண்ணு பத்துக்கு மூணு
ஆறு.
புள்ளிலாம் மறந்துடுறேன். ரெண்டு மூணு எத்தனை ஜீரோ பின்னாடி சேர்க்கணும்?
ரெண்டு ஜீரோ.
முந்நூறுல ஒரு ஸ்தானம், ரெண்டு ஸ்தானம், தள்ளி புள்ளி வச்சிடுறேன்.
எஸ் மிஸ். மூணு ஸ்தானம்.
ஒன்று ரெண்டு மூணு முகத்துக்கு நேராக வரட்டும்.
ரெண்டு மூணு.
அப்போ என்ன சம ஆன்சரு? அறுநூத்தி எழுபது புள்ளி பின்னாடி ஜீரோ இருக்கு.
ஆறாயிரத்தி எழுபத்தி எட்டு
ஜீரோ பின்னாடி எந்த நம்பர் இல்லை, அதுக்கு மதிப்பு சதுர மீட்டர்.
மீட்டர்.
சதுர
மீட்டர்.
ஓகேவா?
Yes miss.
அடுத்த தேர்ட் ஒன் போலாமா?
Yes miss.
IPS சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு. சமபக்க முக்கோணத்தின்
பரப்பளவு.
ஃபார்முலா சொல்லுங்க.
Square root of S S into S minus A into S minus B into S minus C சதுர அலகுகள். அறுபது இன்ட்டு
எஸ் அரை சுற்றளவு தானே?
எஸ் மிஸ்.
நூத்தி இருபதுல பாதி அறுபது. இப்போ அறுபதுல இருந்து நாற்பது கழிச்சா எழுதுனா என்ன?
இருபது.
அறுபதுல இருந்து நாற்பது
இருபது இன்ட்டு இருபது.
ஓகேவா?
Yes miss.
இப்போ ஈக்குவல் போட்டு பிரச்சனை, equal to square root of அறுபதை இருபதுனுடைய மடங்கு எழுதலாமா? இருபது அறுபதா?
மூணு.
மூணா மூன்றா?
மூணு.
இருபது இன்ட்டு மூணு.
மூணு
இத மூணு இருபது அறுபது. இங்க இன்ட்டு
இன்ட்டு இருபது இன்ட்டு இருபது இன்ட்டு இருபது.
நீட்டா எடுத்துக்கணும். ரைட்? இப்போ இருபதும் இருபதும்
இருபது ஸ்கொயர் இன்ட்டு இருபது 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 ஸ்கொயர் இன்ட்டு மூணு.
மூணு. இப்போ இந்த ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் ஆனது நடுவுல பெருக்கல வந்துச்சு. அந்த ஸ்கொயர் ரூட் ஆனது எல்லாத்துக்குமே தனித்தனியா பிரிச்சு எழுதலாமா?
சொந்தம்.
இருபதுல வெளியே எடுத்துட்டா, ஸ்கொயர் ரூட் வெளியே எடுத்தா,
இருபது
ஸ்கொயர் ரூட் வெளியே எடுத்தா
இன்ட்டு இருபது இருபது.
ரூட் இன்ட்டு மட்டும் தானே ஸ்கொயர் ரூட் இருக்கும்.
Yes miss.
அப்ப இன்ட்டு ரூட் இப்ப பெருங்க ரெண்டு ரெண்டு எத்தனை ஜீரோ?
மூணு. நாலு. ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ.
நடுவுல என்ன குறி?
பெருக்கல்.
ரூட் மூன்றினுடைய மதிப்பு என்ன?
ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு.
ஒன்று புள்ளி
புள்ளி ஏழு மூணு ரெண்டு.
பெருக்கலாமா?
Yes miss.
நாலா எப்படி நாலு ரெண்டு மூணா
எட்டு.
பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று.
ஏழுனா இருபத்தி நாலா?
இருபத்தி எட்டு.
இருபத்தி ஏழா?
இருபத்தி எட்டு.
நாலு ஏழு எவ்வளோனா இருபத்தி எட்டுல ஏழு நான்கு இருபத்தி எட்டு சொல்றோம். நாலு ஏழு இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டு ஒண்ணா இருபத்தி ஒன்பதுக்கு
இருபத்தி ஒன்பது ஒன்பது, மீதி ரெண்டு. ஒரு நாலு நாலு, நாலு ரெண்டும்
நாலு. எத்தனை ஜீரோ பின்னாடி? எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும்?
மூணு ஸ்தானம்.
அப்ப ஆன்சர் ஆறுநூத்தி தொண்ணூத்தி
அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு சதுர மீட்டர்.
சதுர ஆ மீட்டரா?
சதுர மீட்டர்.
ஓகேவா?
Yes miss.